பூவாளூர் குங்கும சௌந்தரி உடனாகிய ஸ்ரீமூலநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் ரதிக்கு பதி அளித்த ஸ்தலம். அவருடைய தவ வலிமையை கண்டு மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீமூலநாதர் தன்னுடைய காலில் உள்ள தண்டையை தூக்கி வெளியே வீச, அந்த தண்டை விழுந்த இடத்திலே கயா பல்குனி என்கின்ற நதி உருவானது.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி மகாலய அமாவாசையை முன்னிட்டு தட்சிண கயா என்று அழைக்கக்கூடிய பூவாளூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லால்குடியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் வந்து காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் லால்குடியிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. மிகவும் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த திருமூலநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமைய வேணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது கொடிமர விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. கொடிமர விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கொடிமர விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து கொடிமரம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பித்ருதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்தது வந்து பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பவன் வந்து பிரம்மாண்டமான முறையில் அருள் பாலிக்கிறாரு. நந்தி பவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த நந்தி பவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க தட்சணகயா என்று அழைக்கக்கூடிய பூவாளூர் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா கீழே வந்து ஒரு சக்கரம் போன்ற அமைப்பு வந்து காணப்படுது. மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளை குறிக்கக்கூடிய அந்த 12 ராசிகளுக்குரிய சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி 12 ராசிகள் பொறிக்கப்பட்ட சின்னத்துக்கு கீழே நின்று இறைவனை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேறதா வந்து சொல்லப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண குருமானக்குடி ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதிக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து காணப்படும். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்த தளத்தில் வந்து காணப்படுது. ராசி சக்கரத்தை வந்து பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா துவாரபாலர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துவாரபாலர்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். துவாரபாலர்கள் முன்னாடியும் பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க.
இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் திருமூலநாதர். திருமூலநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷத்தை வந்து நீக்கக்கூடிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. ரதி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தன் இறந்த கணவனை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பௌர்ணமியில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து நாட்டு சர்க்கரை மற்றும் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த தயிர் மற்றும் நாட்டு சர்க்கரையை வந்து பருகி வரும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். திருமூலநாதரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புலாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன், எவ்வாறு வந்து நம்ம வந்து பித்ருக்களுக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூவாளூர் குங்கும சௌந்தரி உடனாகிய ஸ்ரீமூலநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் ரதிக்கு பதி அளித்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் சிவபெருமானுடைய சினத்துக்கு ஆளாகி மன்மதன் அழிந்த பிறகு ரதி இங்கு வந்திருந்து தபஸிருந்து தன்னுடைய கணவனை மீட்டுண்ட ஸ்தலம். ஆதலால் இந்த ஸ்தலத்திற்கு ரதிக்கு பதி அளித்த ஸ்தலம் என்ற பெயர் உள்ளது. இந்த ஸ்தல புராணத்திலே கூறப்பட்டுள்ளது. இந்த மன்மதன் ரதியினுடைய சிலைகள் சுவாமியினுடைய கோபுரத்திலே ரதி மன்மதன் காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்திலே ரதி தபசிருந்து தன்னுடைய கணவனை மீட்டு கொண்டதால் ரதிக்கு பதி அளித்த ஸ்தலம் என்று பெயர் பெற்றது. இந்த ஆலயத்திலே அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம், ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலமாகும். இந்த ஆலயத்திலே கயா பர்குனி என்கின்ற நதி உள்ளது. இந்த நதி ரெக்குவ முனிவர் என்பவர் இந்த ஆலயத்திலே வந்திருந்து தவம் இருந்து இறைவனை வழிபட்டதால் அவருடைய தவ வலிமையை கண்டு மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீமூலநாதர் தன்னுடைய காலில் உள்ள தண்டையை தூக்கி வெளியே வீச அந்த தண்டை விழுந்த இடத்திலே கயா பர்குனி என்கின்ற நதி உருவானது. இந்த நதி உருவானதனுடைய தன்மைக்கு மூல காரணம் ரெக்குவ முனிவர். அவர் தன்னுடைய பிதற்களுடைய கடன்களை தீர்ப்பதற்காக வடக்கே உள்ள கயாவுக்கு போகாமல், கங்கைக்கு போகாமல் இங்கேயே தன்னுடைய பிதற்களுடைய கடன்களை அவர் நடத்தி அந்த பிதர்களுடைய சாபத்திலிருந்து விடுபட்டார். இந்த ஆலயத்தில் பிதுர் சாப விமோச்சன ஸ்தலம் என்கின்ற பெயரும் உண்டு. யாருக்கு ஜாதக ரீதியாக பிதுர் தோஷம் உள்ளதோ அவர்கள் இங்கு வந்திருந்து கயா பல்குனியிலே நீராடி அதன் பிறகு தர்ப்பணம், பித்ருக்களை வேண்டி தர்ப்பணம் செய்து அதன் பிறகு ஆலயத்திற்கு வந்து ஸ்ரீமூலநாதர் குங்கும சௌந்தரிக்கு அதற்கு முன்பாக இந்த வெள்ளைவார விநாயகரை வணங்கி, இந்த வெள்ளைவாரண விநாயகர் தூர்வா முனிவரால் தவமிருந்து வணங்கி இந்த ஆலயத்திலே வெள்ளைவாரண விநாயகருடைய சக்தியை வெளிப்படுத்தியவர் தூர்வா முனிவர். இங்கே வந்திருந்து அருகம்பிள்ளை விநாயகருக்கு சாத்தி அதன் பிறகு சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்தால் பித்ருசாப விமோச்சனம் ஏற்படும். ஆதலால் இந்த ஸ்தலத்திற்கு வந்து பித்ருசாப விமோச்சன ஸ்தலம் என்று பெயர் உண்டு. இந்த ஆலயத்திலே முருகனுக்கு சண்முகருக்கு பின்புறம் ஷட்கோண எந்திரம் பதிக்கப்பட்டுள்ளது. எந்த ஆலயத்திலும் இதே மாதிரி எந்திரங்கள் பதிக்கப்படவில்லை. இந்த பூவாளூரில் உள்ள ஆறுமுக சுவாமி ஆலயத்திலே அதாவது ஷட்கோண எந்திரம் காட்சி அளிக்கிறது. அதன் பிறகு இந்த ஆலயத்திலே உள்ள ஸ்ரீமூலநாதர் சுயம்பு மூர்த்தி ஆகும். இந்த ஆலயத்திலே பார்கவர், ஆங்கீரசர், வசிஷ்டர், காஷ்யபர், கௌசிகர், கௌதமர் என்று சொல்லக்கூடிய 7 முனிவர்களும் ரிஷிகளும் இங்கே வந்திருந்து பூஜை செய்துள்ளார்கள். இந்த ஸ்தலம் பாப விமோச்சன ஸ்தலம். அக்னி பகவான், இந்திரன், அதை தவிர்த்து பிரம்மா ஆகியோர்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த ஸ்தலம் இந்த ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபடுபவர்களுக்கு உள்ள துன்பங்கள் எல்லாம் நீங்கி அவர்களுடைய அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடிவடையும். வியாபார ரீதியாகவும் அதனை அடுத்து அவர்களுடைய சொந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த ஆலயத்திலே வந்திருந்து வணங்கி அவர்கள் இறைவனை பிரார்த்தனை செய்தால் இந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கும். இந்த ஆலயத்திலே சிறப்பு, துர்க்கை அம்மன் தனியாக சன்னிதானம் உள்ளது கோபுரத்துடன். காரணம், இந்த ஆலயத்திலே நவராத்திரி உற்சவத்திலே மிகவும் சிறப்பாக துர்க்கைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதனை தவிர்த்து பக்தர்கள் பிரதட்சணம் செய்வதற்காக தனியாக துர்க்கையும், அதனை அடுத்து எப்பவும் உள்ள பிரகாரம் சிவ ஆகம பிரகாரம் கோஷ்டத்திலே துர்க்கையும் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடுபவர்களுடைய அனைத்து துன்பங்களும் நீங்குகிறது. புத்திர சந்தானம் இல்லாதவர்கள் பௌர்ணமி அன்று காலையிலே சிற்றுண்டி சாப்பிடாமல் மதிய சாப்பாட்டுக்கு முன்பாக இங்கே வந்து உச்சிக்கால பூஜையிலே தயிர், நாட்டு சர்க்கரை இதை இரண்டையும் சிவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த பிரசாதத்தை வந்திருந்த புத்திர சந்தானம் இல்லாத தம்பதிகள் அதனை சாப்பிட்டு சுவாமி அம்பாளை வழிபட்டால் அவர்களுக்கு புத்திர சந்தானம் ஏற்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆலயத்திலே குங்கும சௌந்தரி அம்பிகை மிகவும் சக்தி வாய்ந்தவள். குங்கும சௌந்தரி என்கின்ற பெயர் ஏற்படுவதற்கே அவருடைய குங்குமத்தை அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியிலே இட்டுக்கொண்டால் பெண்களுடைய சுமங்கலி பிராப்தம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். அதனுடைய வலிமையினால் புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கும் அந்த குங்குமத்தை நித்தியப்படி இட்டுக்கொண்டு வந்தால் அவர்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி அதன் பிறகு புத்திர சந்தானம் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தானமும் ஏற்படும். இந்த ஆலயத்திலே கிழக்கு முகமாக சுவாமியும் அம்பாளும் உள்ளதால் இந்த ஆலயத்திலே ஒரு பெரும் சிறப்பு, இரண்டு சுவாமி அம்பாள் இருவரையும் சேர்ந்தே நம்ம பிரதட்சணம் பண்ணுவதற்கான அமைப்பிலே இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்திலே பார்கவர், ஆங்கீரசர், வசிஷ்டர், காஷிபர், கௌசிகர், கௌதமர் என்று சொல்லக்கூடிய 7 ரிஷிகளும் பூஜை பெற்ற ஸ்தலம் என்று சொன்னேன். இந்த ஆலயத்திலே அவர்களுடைய புத்திரர்கள் 70 பேர் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த ஆலயத்திலே தவம் இருந்து ஹோமங்கள் செய்து பிரார்த்தனைகளை செய்தார்கள். ஆதலால் இந்த ஆலயமானது மிகவும் தவ வலிமை மிக்க ஸ்தலம் என்ற சிறப்பு பெயரை அடைகிறது. ஆலயத்தில் சித்திரை மாதத்திலே சித்திரை வருஷப்பருப்பு வருடப்பருப்பு அன்று சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறும். இந்த ஆலயத்திலே வைகாசி விசாகம் என்கின்ற சொல்லக்கூடிய 10 நாள் உற்சவம் நடைபெற்ற ஸ்தலமாகும்.
அதனை அடுத்து ஆனி மாதத்திலே ஆனி திருமஞ்சனம் சுவாமி புறப்பாடும், ஆடி மாதத்திலே ஆடிப்பூர உற்சவமும் நடைபெற்ற ஸ்தலமாகும். ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளையல் சாத்தி அதன் பிறகு அவருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஆவணி மாதத்திலே இந்த ஆலயத்திலே ஆவணி மூலம் என்ற விழா சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி மாதத்திலே நவராத்திரி உற்சவமும், ஐப்பசி மாதத்திலே கந்தசஷ்டி உற்சவமும், கார்த்திகை மாதத்திலே கார்த்திகை தீபமும், மார்கழி மாதத்திலே திருவாதிரை உற்சவமும், தை மாதத்திலே தைப்பொங்கல் பூஜையும், அதனை அடுத்து மாட்டுப்பொங்கல் பூஜையும் மிகவும் சிறப்பாக நடைபெறும். மாசி மாதத்திலே மாசி மகம் உற்சவம் சிறப்பாக நடைபெற்ற ஸ்தலம். பங்குனி மாதத்திலே பங்குனி உத்தரம் முருகனுக்கு மிகவும் சிறப்பான அபிஷேக ஆராதனை பூஜைகள் ஆகியவை நடைபெற்ற ஸ்தலமாகும். இந்த பூவாளியூர் இந்த ஆலயத்திற்கு முன்பாக பூவாளியூர் என்ற பெயர்தான் இருந்தது. பூவாளி என்றால் என்ன அர்த்தம் என்றால், மன்மதன் தன்னுடைய அம்பிலே உள்ள புஷ்பங்கள், அதுதான் பூவாளி என்று இருந்தது. இந்த பூவாளி என்பது பிற்பாடு மருவி பூவாளூர் என்ற பெயர் பெற்றது. இந்த ஸ்தலத்திற்கு பூவாளூர் என்ற பெயரும், மன்மதபுரம் இந்த ஸ்தலத்திலே மன்மதனுடைய ஸ்தல வரலாறிலே முக்கியத்துவம் அடைந்ததால் மன்மதபுரம் என்றும், அதன் பிறகு இங்கே பூக்கள் நந்தவனங்கள் நிரம்பி இருந்த ஸ்தலமாகும். ஆதலால் இந்த ஸ்தலத்திற்கு கல்யாணபுரம் என்கின்ற பெயரும் சிறப்பு பெயரும் உண்டு. இந்த பூவாளூர் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம். லால்குடியிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த பூவாளூர் என்கின்ற கிராமம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திற்கு வருபவர்கள் லால்குடி வந்து அங்கிருந்து பூவாளூர் 2 கிலோமீட்டர்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சப்தரிஷிகள் 7 பேரும் அவரோட புதல்வர்கள் 70 பேரும் வந்து வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து அவங்க இறந்த திதி மற்றும் அமாவாசை தினங்களில் வந்து முறையாக தர்ப்பணம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பித்ரு தோஷம் ஏற்படும். அந்த மாதிரி பித்ரு தோஷம் ஏற்படக்கூடிய அன்பர்கள் அமாவாசை தினத்தில் தட்சிணகையா என்று அழைக்கக்கூடிய இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை வாரண விநாயகரை வந்து அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்து அதன் பிறகு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய திருமூலநாதர் மற்றும் அம்பாளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷங்கள்லாம் நம்ம விட்டு நீங்கும்.
அக்னி பகவான், இந்திரன், பிரம்மன் ஆகியோர் தங்களுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வந்து தன்னோட திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் தலபுராணம் பாடி பெருமை சேர்த்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலம் வந்து வில்வராணியம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆதியில் வந்து இந்த தலம் வந்து பூவாளியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. பூவாளி அப்படிங்கிறது மன்மதனோட கையில் இருக்கக்கூடிய அந்த மலர் அம்புகளை வந்து குறிக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து நர்த்தன கணபதி அருள் பாலிக்கிறாரு. நர்த்தன கணபதி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலம் ஞானத்தலம், கல்யாண தலம், வில்வராணிய தலம் அப்படின்லாம் வந்து போற்றப்படுது. நர்த்தன கணபதி வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்தி வந்து அவரோட சீடர்கள் நால்வரோடு வந்து இங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து மகாலிங்க சாமி வந்து அருள் பாலிக்கிறாரு. மகாலிங்க சாமியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாலிங்க சாமி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. மகாலிங்க சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாலிங்க சாமியை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து 63 நாயன்மார்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. 63 நாயன்மார்களை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். நாயன்மார் மண்டபத்திலே பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் மற்றும் நாயன்மார் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை வந்து தேவர்களை வந்து அசுரர்கள் வந்து ரொம்பவும் துன்பப்படுத்திட்டு வராங்க. அசுரர்களோட தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடலான்னு வராங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து யோக நிலையில் இருக்கார். சிவபெருமானோட யோக நிலையை வந்து கெடுக்கிறது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி தேவர்கள் வந்து பல ஆண்டுகளாக வந்து காத்துட்ருக்காங்க. ஆனால் சிவபெருமான் வந்து யோக நிலையிலேருந்து எந்திரிக்கவே இல்லை. இதனால் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தவித்த தேவர்கள் வந்து மன்மதனை கூப்பிட்டு நீ தான் சிவபெருமானோட அந்த யோக நிலையை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மன்மதன் சொல்கிறாரு, சிவபெருமானோட கோபத்துக்கு நான் ஆளாக விரும்பலை, அவர் வந்து என்னை வந்து கொன்னுருவார், அதனால் வந்து நான் வந்து சிவபெருமானோட யோக நிலையை கலைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. தேவேந்திரன் இந்திரன் வந்து நீ இந்த செயலை செய்யலைன்னா நான் உனக்கு சாபம் வழங்குவேன்னு சொன்னதும் அதன் பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா மன்மதன் வந்து தன்னோட கையில் இருக்கக்கூடிய மலர்கணையை வந்து சிவபெருமான் மேலே வந்து மன்மதன் செலுத்துறாரு. உடனடியாக சினம் கொண்ட சிவபெருமான் வந்து தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை வந்து எரிச்சிடுறாங்க. பூலோகத்தில் வந்து உயிர்கள் பிறக்கிறதுக்கு மன்மதனே காரணம். மன்மதன் இல்லாதனால பிரம்மதேவரால் வந்து உயிர்களை வந்து படைக்க முடியல. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரும் சிவபெருமான்ட்ட வந்து முறையிடுறாரு. ரதியை இந்த தலத்தில் வந்து தன்னோட கணவன் வந்து மீண்டும் உயிர் பெறணும் அப்படின்னு சொல்லி தவம் இருக்காங்க. ரதியின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் வந்து மன்மதன் இனி உன்னோட கண்களுக்கு மட்டும் தெரிவார் அப்படின்னு சொல்லி மன்மதன் வந்து உயிர் பெற செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வரலாறை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை வாரண விநாயகர் வந்து அருள்பாலிக்கிறாரு. ரெட்டை விநாயகராக வந்து இந்த தலத்தில் வந்து விநாயகர் அருள்பாலிப்பார். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை வாரண விநாயகருக்கு வந்து அருகம்புல் மாலை சாற்றி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் திருமூலநாதரை வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறோம், அல்லது வந்து உரிய வயது வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு வந்து பித்ரு தோஷம் தான் காரணம். அதே மாதிரி நல்லா படிச்சிருப்போம், ஆனால் படித்த படிப்புக்குரிய வேலை கிடைக்காம இருப்போம். அதற்கும் பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷம் தான் காரணம். இந்த மாதிரி பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த வெள்ளை வாரண விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய திருமூலநாதருக்கு வந்து அர்ச்சனை செய்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். ஆலயத்தோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். ரதி இந்த தலத்தில் தவம் செய்து இறந்த தன்னோட கணவனை வந்து மீண்டும் உயிர் பெற செய்த தலம் அப்படிங்கிறத வந்து குறிக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தோட விமானத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரதியும் மன்மதனும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து மேலே வந்து காணப்படும். பாருங்க, விமானத்தில் வந்து ரதியும் மன்மதனும் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய சிற்பம். ரதி மன்மதன் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ரதி இந்த தலத்தில் வந்து தான் இறந்த கணவனை வந்து மீண்டும் உயிர் பெற செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து குங்கும அர்ச்சனை செய்து அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த குங்குமத்தை வந்து பெண்கள் வந்து தங்களோட நெத்தியில் வைத்துக் கொள்ளும் பொழுது பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது கீழெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து லிங்கோத்பவர் அருள் பாலிக்கிறாரு. லிங்கோத்பவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலம் வந்து தட்சிண கையா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறதா வந்து பார்த்தோம். அதுக்கான காரணத்தை பார்த்துடலாம். ரைக்குவ முனிவர் வடக்கே கையாவில் செய்ய வேண்டிய தனது பித்ரு கடன்களை இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பல்குனி ஆற்றில் வந்து செய்து முன்னோர்களுக்கு வந்து வீடு பேரை அளித்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலம் வந்து தட்சிண கையாபுரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பிரம்மா வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வில்லை விநாயகரை வந்து துர்வாச முனிவர் வந்து பிரதிஷ்டை செய்ததாக வந்து சொல்லப்படுது. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து அருள் பாலிக்கிறாங்க. கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையணி வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கையணி வந்து இந்த இடத்துலையும் அருள் பாலிப்பாங்க, தனி சன்னதியாகவும் அருள் பாலிப்பாங்க. இப்போ வந்து கோஷ்டத்தில் இருக்க துர்க்கையணி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். துர்க்கையணி தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிப்பார். வாங்க சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிக்கலாம். மேலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்து அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் வந்து நிறைந்து காணப்படுது. துர்க்கையணியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களும் வலம் வரலாம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமான தரிசனம் பண்ணிடலாம். அதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து காசி விஸ்வநாதர் வந்து அருள் பாலிக்கிறாரு. காசி விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிண கையாவில் அருள் பாலிக்கக்கூடிய காசி விஸ்வநாதரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். வள்ளி தெய்வானை சமேதரா முருகபெருமான் இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானுக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா சட்கோண சக்கரம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் முருகபெருமான் இடதுபுறம் மயில் வாகனம் வந்து அருள் பாலிக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள்லாம் நீங்கும். நம் தொழில் அல்லது நம் பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு தொல்லைகள் நீங்கள் இந்த முருகபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். சட்கோண சக்கரத்தோடு முருகபெருமான் இங்கே வந்து எழுந்தருள் புரிகிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானுக்கு ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வந்து சத்ரு சம்கார திரிசதி அர்ச்சனை வந்து நடைபெறுது. நமக்கு வந்து ஏற்படக்கூடிய சத்ரு தொல்லைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து சத்ரு சம்கார திரிசதி அர்ச்சனையில் வந்து நம்ம வந்து கலந்துக்கலாம். முருகபெருமானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தண்டாயுதபாணி வந்து அருள் பாலிக்கிறாரு. தண்டாயுதபாணி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
நம்ம வந்து பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து உயர் பதவி கிடைக்கும், செல்வ பேறு கிடைக்கும், ஆரோக்கியமாக வாழும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். கஜலட்சுமி அன்னைக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா நாகர்களும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கஜலட்சுமி அன்னையை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான செல்வங்களும் வந்து கிடைக்கும். கஜலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கஜலட்சுமி அன்னை சன்னதிக்கு அருகிலேயே வந்து ஜேஷ்டாதேவி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் நமக்கு தரக்கூடிய செல்வம் வந்து நம்மளோடய வந்து நிலைத்திருக்கும். மேலும் நம்ம வந்து வாகனத்தில் செல்லும் பொழுது நமக்கு வந்து விபத்தில்லாத பயணம் அமையறதுக்காக இந்த ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து நம்ம பணி செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து சுறுசுறுப்பாக இயங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னையை வந்து வழிபாடு செய்யலாம். வளர்பிறை அஷ்டமியில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜேஷ்டாதேவி அன்னைக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தனி சன்னதியில் வந்து துர்க்கையம்மன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். குங்கும சௌந்தரி அன்னையோட மூலவரோட விமானம் மற்றும் திருமூலநாதரோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக வந்து எல்லா சிவாலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா சாமி சன்னதி மற்றும் அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வந்து தனித்தனியாக வலம் வர அமைப்பில் காணப்படும். ஆனால் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரையும் வந்து ஒரே நேரத்தில் சேர்த்து வலம் வரக்கூடிய அமைப்பில் வந்து சாமி அம்பாள் சன்னதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரி அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த அன்னையை வந்து டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட கவனம் முழுவதும் படிப்பிலேயே இருக்கும். அவங்க வந்து தீய வழியில் செல்லாமல் இந்த சண்டிகேஸ்வரி அன்னையை வந்து காத்து அருள் புரியுறது வந்து சொல்லப்படுது. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். சாமி சன்னதி மற்றும் அம்பாள் சன்னதி இருவரையும் சேர்த்தே வலம் வரக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. எதிரில் பார்த்தோம் அப்படின்னா நடராஜரோட மண்டபம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு இருக்கிற மாதிரியே கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி பகவானோடு அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் சாமிக்கு இடதுபுறம் வந்து அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறதுனால வந்து இது வந்து கல்யாண கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்புள்ள தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களுக்கு வந்து திருமண தடையெல்லாம் நீங்கும். பாருங்கள், தனி பலிபீடம், தனி கொடிமரம் மற்றும் தனி நந்தி பகவானோடு துவாரபாலிகளோடு வந்து அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. வாங்க, இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் குங்கும சௌந்தரி அம்பாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த அன்னையை வந்து நம்ம வந்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். மேலும் வந்து அன்னைக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட அந்த குங்குமத்தை வந்து பெண்கள் வந்து நெத்தியில் இட்டுக்கிட்டு வரும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். கல்யாணம் ஆகாத பெண்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அன்னைக்கு வந்து குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நெற்றியில் வைத்துக் கொள்ளும் பொழுது திருமண தடை இருந்ததுன்னா திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த அன்னைக்கு அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நெத்தியில் வைத்துக் கொள்ளும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா 12 திருமுறைகள் வந்து வைக்கப்பட்ட ஆலயம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. திருமுறை ஆலயத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
ரதியோட கணவர் வந்து மீண்டும் உயிர் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க இந்த தலத்தில் வழிபாடு செய்து குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து இட்டுக்கிறத வந்து வழக்கமாக கொண்டு காணப்படுறாங்க. நம்மளோட கணவர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கார் அப்படின்னா அவர் வந்து பூர்ணமாக குணமடைந்து பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. திருஞான சம்பந்தர் இந்த ஆலயத்துக்கு வந்து சில காலம் தங்கி இருந்து இந்த ஆலயத்தை குறித்து பதிகங்கள்லாம் வந்து பாடிட்டு போயிருக்காரு. அதை தான் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அன்னதான திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. அன்னதானத்துக்கு வந்து உதவணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆலயத்தோட நிர்வாகத்தில் வந்து அதற்கான உதவியை வந்து செய்யலாம். அடுத்தது இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மண்டபத்துலலாம் எவ்வளோ அழகான முறையில் வந்து சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைந்து காணப்படுது அப்படின்னு பாருங்கள். வாங்க நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிடலாம். மேலே பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்குரிய அந்த ஸ்துதியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு. நவகிரகங்களை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்ய இருக்கிறோம். நவகிரகங்களுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான், பைரவர் மற்றும் சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்க எல்லாரையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். முறையற்ற முறையில் தீய காம செயல்களுக்கு வந்து அடிமையாக கிடப்பவர்கள் வந்து அந்த செயலிலிருந்து விடுபடுறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழவும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று கூடி வாழ்கிறதுக்காகவும் வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான், பைரவர் மற்றும் சனீஸ்வர பகவான் மூவரும் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தேய்பிறை அஷ்டமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறும். சூரியன், பைரவர் மற்றும் சனீஸ்வரனை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா கயாவில் இருக்கிற மாதிரியே பல்குனியார் வந்து ஓடுது. பித்ரு தோஷத்தை நீக்கிறதுக்காக இந்த பல்குனியார் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த பல்குனி ஆற்றில் வந்து நீராடி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை அமாவாசையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.